ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆறாவது ஓவரே பார்த்தீங்க அப்படின்னா அவனை வந்து வெளில போக சொல்லுங்கள், அடுத்த மேட்ச் வந்து கண்டிப்பாக அவன் வந்து பெஞ்சு தான் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் வந்து டென்ஷன் ஆகி பார்த்தீங்கன்னா இந்திய வீரர் ஒருத்தரை பார்த்து அவர் செஞ்ச ஒரு விஷயத்துக்காக வந்து பயங்கரமாக அப்செட் ஆகி வந்து கத்திருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாவது ODI game. இந்த கேமில் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா தொடரை வந்து கைப்பற்றிடுவோம். இந்த கேமில் வந்து பிளேயிங் 11 டோட்டலாக வந்து மாறி இருக்குது. பேட்டிங் ஆர்டரும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து மாறி இருக்குது. அதே மாதிரி நம்ம தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்திக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கம்பீர் ஏன் வந்து டென்ஷன் ஆனார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பேட்டிங் ஆர்டர் பற்றியும் அதேமாதிரி நம்ம தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி பற்றியும் வந்து நம்ம வந்து பார்த்துருவோம். வருண் சக்கரவர்த்தி தான் வந்து அந்த ஓப்பனிங் விக்கெட்டை வந்து காலி பண்ணார். ஃபில் சால்ட் வந்து வருண் சக்கரவர்த்தி ஓவரில் தான் வந்து அவுட் ஆயிருப்பார். இப்போ வருண் சக்கரவர்த்தியை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப அதிகமான வயசில் பார்த்தீங்கன்னா ஓடிஐயில் வந்து டிபியூட் வந்து பண்ணுறாரு. ஒரு 2000க்கு பிறகு எடுத்துக்கிட்டோன்னா 2000 கூட வந்து சொல்ல முடியாது. கடைசியாக வந்து ஒரு வயசான வீரர் ஒருத்தர் வந்து ஓடிஐயில் டிபியூட் பண்ணது வந்து எப்போ அப்படின்னா 1980 காலகட்டத்தில் தான். அப்போ பார்த்தீங்கன்னா திலீப் தோஷி அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா 32 வயசு 350 நாளில் வந்து டிபியூட் வந்து பண்ணார். 1900 அந்த ஒரு 70 to 80 காலகட்டத்துக்கு பிறகு ஒரு 30-32 வயசுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வீரருமே வந்து ஓடிஐயில் டெபியூட் பண்ணதே வந்து கிடையாது. இப்போ நம்ம வருண் சக்கரவர்த்தி அந்த ஒரு யூனிக்கான லிஸ்ட்டில் வந்து இணைஞ்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இங்கிலாந்து அணிக்கு அகேன்ஸ்டாக கட்டாக்கில் நடந்துட்டுருக்க ரெண்டாவது ODI கேமில் தான் வந்து வருண் சக்கரவர்த்தி ஓடிஐயில் டெபியூட் வந்து பண்ணுறாரு. வருண் சக்கரவர்த்திக்கு இப்போ வயசு பார்த்தீங்கன்னா 33 வயசு ஆகுது. 33 வயசு 164 நாள். அப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 34 வயசில் வந்து மனுஷன் ஓடிஐயில் வந்து டெபியூட் பண்ணுறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். வருண் சக்கரவர்த்திக்கு இது வந்து முக்கியமான ஒரு போட்டியாக வந்து இருக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வருண் வந்து இந்த கேம் இதேமாதிரி அடுத்த கேம் ரெண்டுலையுமே வந்து நல்லா ஆடினார் அப்படின்னா ஒருவேளை சாம்பியன்ஸ் ட்ராஃபி பிளேயிங் லெவலில் வருவதற்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு லிஸ்ட் ஏ கிரிக்கெட்டர் எடுத்துக்கிட்டோன்னா 50 விக்கெட்டுக்கு மேலே அதிகமான விக்கெட்ஸ் எடுத்த லிஸ்ட் ஏ கிரிக்கெட்டரில் வந்து பெஸ்ட்டான ஆவரேஜ் வச்சிருக்கிறது யார் அப்படின்னா இப்போதைக்கு வந்து நம்ம வருண் சக்கரவர்த்தி தான் வந்து வச்சிருக்காரு. அந்த வகையில் வந்து நம்ம தமிழக வீரருக்கு முக்கியமான ஒரு போட்டியாக வந்து பார்க்கப்படுது. இன்னொரு புறம் வந்து பேட்டிங் ஆர்டர் வந்து மாறுது. அதாவது ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் வந்துட்டார். லாஸ்ட் கேமில் வந்து jaiswal வந்து களம் இறங்கினார். இப்போ jaiswal வந்து தூக்கிட்டாங்க. அதனால் சுப்மன் கில்லு ரோஹிட்டும் வந்து ஓப்பனிங் ஆடுவாங்க. மூணாவது இடத்துல virat kohli, நாலாவது இடத்துல ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஆடுவார். ஐயர் வந்து லாஸ்ட் கேமில் சிறப்பாக ஆடின காரணத்தினால இந்த முறை அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமில் ஆறாவது ஓவர் வந்து hardik pandya வந்து போட்டிருப்பார். அவர் ஓவரில் வந்து ஃபில் சால்ட் வந்து தூக்கி அடிக்க ட்ரை பண்ணியிருப்பார். அந்த பால் பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு axarpatel கையிலே வந்து விழுந்திருக்கும். பாண்டியா வந்து முதல் விக்கெட்டை வந்து எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவானுச்சு. ஆனால் அந்த சமயம் axarpatel பார்த்தீங்கன்னா கையில் விழுந்து ஈஸியான ஒரு கேட்ச் வந்து ட்ராப் பண்ணியிருப்பார். இப்போ ரீசெண்ட் டைமாகவே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட ஃபீல்டிங் வந்து நல்லா டெவலப் ஆகிருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு ஈஸியான கேட்ச் வந்து ட்ராப் பண்ண உடனே பாண்டியா அப்செட் ஆயிருப்பார், virat kohli, rohit sharma அப்படின்னு எல்லாருமே வந்து செம அப்செட் ஆயிருப்பாங்க. கம்பீர் வந்து ஒரு படி மேலே போய் அவனை வெளில வர சொல்லுங்கள், இது இந்த கேட்சை போய் வந்து மிஸ் பண்ணிட்டானே அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வந்து கத்திருக்காரு. அடுத்த கேமில் வந்து நீ வந்து பெஞ்சு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அப்போ ஆறாவது ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த கேமோட பிளேயிங் லெவலில் ஒரு பிளேயர் வந்து அவுட் அப்படிங்கிறது வந்து உறுதியாக இருக்குது. இப்போ ரீசெண்டாகவே வந்து ஜடேஜாவை கம்பேர் பண்ணும்போது அக்சர் பட்டேலுக்கு தான் வந்து அதிகமான வாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. தனக்கு கிடைச்ச நல்ல ஒரு வாய்ப்பை அக்சர் பட்டேல் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கையில் விழுந்த ஒரு கேட்சை மிஸ் பண்ணது மூலமாக வீணடிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நன்றி.